உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். பொன்னுத்தாயி எப்படி உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தாரேன்னு கேட்டால் எல்லா புள்ளிகளும் ஒன்றே தான் எழுதுங்க. எனக்கு தலையில் பொடுகு இருக்குது, எனக்கு தலையில் பேன் இருக்குது, முடி கொட்டுது, தலைக்கு எண்ணெயே தேய்க்கிறது இல்லை, நான் என்ன செய்யன்னு எழுதுறீங்க. அதுக்கு நல்ல செம்பருத்தி போட்டு, செம்பருத்தி இலையை போட்டு ஒரு நல்ல எண்ணெய் ஒன்று காய்ச்சி தாரேன், தேங்காய் எண்ணெயை போட்டு. அதுக்கு முக்கியமாக வேணுங்கிறது என்ன தெரியுமா? செம்பருத்தி பூவு. எனக்கு இப்போ பூ வேணுமே, செம்பருத்தி பூ தான் வேணும். செம்பருத்தி எண்ணெய் செய்யறதுக்கு எனக்கு செம்பருத்தி பூ வேணுமே.
பூ தானே நான் கொண்டாடுறேன்.
இவர் போய் பூ கொண்டு வராராம், பாப்போம் என்னத்தை தான் கொண்டு வராருன்னுட்டு. பூ பறிச்சிட்டிங்களா? ஆ, பரவாயில்லையே, செம்பருத்தி பூ. என்னது காதில் வைக்காம தலையில தானே வைக்கிறிய? பூவை எடுத்து வைக்கணும் பின்னால. கரெக்டாக சொன்னதெல்லாம் செஞ்சிட்டீங்க இன்னைக்கு தான். சரி போங்க. இப்போ இந்த எண்ணெய் தடவர வழக்கமே விட்டு போச்சு. எல்லார் தலையும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பரட்ட தலையாக இருந்துக்கிட்டு நாங்கள்லாம் எண்ணெயே பூசுறது இல்லைன்னு. அப்புறம் முடி உதிராமல் என்ன செய்யும்? பொடுகு வராமல் என்ன செய்யும்? பேன் வராமல் என்ன செய்யும்? அதுக்கு தான் வேப்பலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய். இந்த செம்பருத்தி பூ இருக்குல்ல, அது அம்புட்டு சத்து. அதெல்லாம் சும்மா தெரியாமலா நம்ம ஊரில் சாமிக்கெல்லாம் போட்டு அந்த பூவெல்லாம் காய வச்சு வச்சுருப்பாங்க. இதை பாருங்க. இப்போ இதில் இதை கிண்டிட்டு இந்த எதழை மட்டும் எடுக்கணும். இந்த எதழை மட்டும் எடுத்து அதோட கொஞ்சம் செம்பருத்தி இலை, இந்த இலை 10 இலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இம்புட்டு பூவுக்கு ஒரு 10-15 இலை எடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வேப்பிலை. இந்த வேப்பிலை எதுக்குன்னு கேட்டால் பேன் வராது. இந்த வேப்பிலை வாசத்துக்கு பேன் வராது. சில பேர் சொல்லுவாங்க, வேப்பம்பூ ஒரு துணியில் கட்டி கூட தலாணி கிட்ட வெய்யி அப்படிம்பாங்க. இந்த வேப்பம்பூ வாசத்துக்கு பேனுக்கு பிடிக்காதான். இப்போ இந்த பூவெல்லாமும் இந்த இலையையும் கருவேப்பிலையும் வேப்பிலையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னு கேட்டால் நம்ம இதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி இதை அப்படியே அதில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். அது நல்லா இந்த நெய் காய்ச்சுற மாதிரி காய்ச்சி அது கசண்டு மாதிரி படிஞ்சிரும். அதுக்கு பிறகு இதை அப்படியே ஒரு சீசாவில் ஊற்றி வைக்கணும். இப்போ வாங்க நாம் செஞ்சுருவோம். அதை எடுத்துட்டு இந்த வெறும் எதழ் மட்டும்தான் இதோட 10 இலை செம்பருத்தி இலை. இது சரியாக இருக்கும். இவ்வளவு கருவேப்பிலை, இந்த கொஞ்சமாக வேப்பிலை, இதை எல்லாத்தையும் இன்றைக்கி முத்து பேச்சு இல்லை, நானே போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்தா இப்போ அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, இம்புட்டு கருவேப்பிலை, வேப்பிலை, இந்த நாளையும் மருதாணி அரைக்கிறாப்புல தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சாச்சு. இப்போ சட்டியை காய வச்சு அதில் நல்ல தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய்னு பார்த்து வாங்கணும். கலப்படம் இல்லாத எண்ணெயாக பார்த்து இதால் விட்டு வச்சுப்போம். 2 கப்பு 3 கப்பு. இது பாருங்க, நல்லா கொப்பரையை போட்டு ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். நீங்கள் தலைக்கு எண்ணெய்னு கேட்டிங்கன்னா அவன் எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருவான். இந்த தலைக்கு இது போகிறோன்னு வேற அவன் நினைப்பான். அப்படியெல்லாம் நினைக்க விடக்கூடாது. இது பாருங்க, இந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இதோ இந்த இடத்துல இப்படி போட்டு நல்லா தேய்ச்சி, ஆஹா பார்த்தீங்கன்னாக்கா கொப்பரை தேங்காயை உடைச்சா அது உள்ளேருந்து ஒரு எண்ணெய் வரும் தெரியுமா? அதுதானே இது, அந்த வாசம் வரும். இப்பெல்லாம் உடம்புக்கு கூட யார் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறா, ஆறு பாத்ரூமை கழுவி விடுறதுன்னு கேட்குறாங்க. சரிப்பா, காலம் மாறி போச்சு, நான் என்னத்தை சொல்ல. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். இம்புட்டூண்டு எடுத்து எங்கே விழ மாட்டேங்குதா? இது பார்த்தீங்களா? அப்படி போட்டு பார்க்குற போது தேங்காய் எண்ணெய் வாசம் வரும். இந்த இதையும் போடுறேன். இது என்ன ஆகும்னா, இது நல்லா பொரிஞ்சு நல்லா கருப்பாக அடியில் போய் உக்காந்துக்கும். அப்புறம் அதை தூக்கி போடக்கூடாது. ஆஹா, மணம் நல்லா இருக்கு. அதோட அப்படியே ஒரு கண்ணாடி ஜாடியில், இதெல்லாம் ஏன் கண்ணாடி பீங்கான்னு சொல்கிறேன்னா, பிளாஸ்டிக்லெல்லாம் போடக்கூடாது. அவங்க போட்டு தராங்கன்னா அதை நீங்கள் வாங்கிங்க, வாங்கிட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் மாற்றிடணும்.
பார்த்தீங்களா? இப்போ நம்ம வெண்ணெய் காய்ச்சற போது எப்படி அடியில் ஒரு கசண்டு ஒன்று வரும், அந்த மாதிரி இது நல்லா கருத்து அடியில் போய் உட்காந்துரும். கருவேப்பிலை வாசனை, வேப்பிலை வாசனை, செம்பருத்து பூக்கு வாசனை இல்லை. ஆனால் இந்த எண்ணெய் மணக்குது. அது நல்லா பொரிஞ்சு கரேல்னு ஆகணும். அப்புறம் உடனேவே அந்த எண்ணெயை தடவிக்கக்கூடாது. ஒரு 4 நாளைக்கு ஊற விட்டீங்கன்னாக்கா இதோட சத்தெல்லாம் அந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா இறங்கின பிறட்டு காலையில் எழுந்திருச்சு உள்ளங்கையில் இம்பிட்டு விட்டு நல்லா தேய்ச்சி இந்த வகுடில் தேய்ச்சிட்டு அப்புறமா முடிக்குள்ளே போட்டு நல்லா மயிர் காம்பெல்லாம் போய் சேரணும். அந்த முடி காம்புக்கெல்லாம் எண்ணெய் போகணும். கொஞ்ச நேரம் ஊறட்டும். அப்புறமா உங்களுக்கு பேயாக பறக்கணும்ல. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் ஷாம்பு போடுவீங்களோ இந்த பூந்தி கொட்டையை போடுவீங்களோ அது தெரியாது. ஆனால் எண்ணெய் உள்ளே இறங்கணும். அப்போ தான் கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கும் குளிர்ச்சி. சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்தில் எண்ணெய் தேய்க்கலேண்டா ஒன்றுமே சரிப்பட்டு வராதுன்னு சொல்லுவாங்க. இந்த இது ரொம்ப ஓன்னு எரியக்கூடாது, நிதானமாக சுதானமாக பார்த்துக்கணும். இம்புட்டூண்டு அது சூடாக இருக்கும்போது இன்னும் குறைச்சிடுறேன். இந்த பாருங்க, இது இப்போ கரகரன்னு வந்துருச்சு. அந்த காலத்தில் இதோட ஆலம் விழுது இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. பிஞ்சு ஆலம் விழுதை எடுத்து நல்லா அருவாமனையில் அறுத்து அதை இம்புட்டூண்டு சின்ன சின்ன துண்டாக்கி அதையும் போடுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் கேட்போம், ஆலம் விழுது எதுக்கு அப்படின்னா, ஆலம் விழுது மரத்துலேருந்து பூமி வரைக்கும் வருதுல்ல, அந்த மாதிரி உனக்கு முடி வரும்னுட்டு. நல்லா தான் இருக்கும், ஆனால் பயந்து கிடக்கும்ல. எண்ணெயில் அந்த வேப்பலை கருவேப்பிலை நிறம் எப்படி இறங்கி இருக்கு பாருங்க, தெரியுதா? நம்ம வெண்ணெய் காய்ச்சுற போது இந்த அடியில் தங்க நிறத்தில் வரும்ல, அப்போ தானே அடுப்பை அணைச்சிருவோம். இதை பாருங்க, இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது அடியில் உட்காரணும்டா அடுப்பை அணைச்சிடணும். சரியாக போச்சு. இந்த எண்ணெய் ஆறுன பிறட்டு இது நல்லா ஆறின பிறகு ஒரு சீசால போட்டு வச்சிட்டிங்கன்னாக்க இது நீங்கள் இதை தடவிக்கிட்டு அந்த காலத்தெல்லாம் நிறைய எண்ணெயை வச்சு தண்ணியை வேறு தெளித்து பழிச்சு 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 இப்படி வாரி அப்படி இருக்கும். எண்ணெய் தடவி பள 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 பளன்னு இருக்கும். அப்படி வேணுங்கிறது இல்லை. நீங்கள் காலையில் எழுந்திருச்சு இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் ஊறின பிறகு நீங்கள் தலை குளிச்சிட்டிங்கன்னா கூட அந்த சத்து உள்ளே இறங்கிடும். அப்பா குழந்தைகளா, உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், முடிங்கிறது அது போன பிறட்டு தான் நீங்கள் வருத்தப்படுவீங்க. வேண்டாமே, அது உதிராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? இம்புட்டு கை வைத்தியம் இருக்குல்ல, தாராளமாக பால், தயிர், மோர் எல்லாம் சாப்பிடுங்க. அதுவும் முடிக்கு நல்லது. முக்கியமாக தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது. செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, இம்புட்டு கருவேப்பிலை, வேப்பிலை, இந்த நாளையும் மருதாணி அரைக்கிறாப்புல தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சாச்சு.
நல்ல தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய்னு பார்த்து வாங்கணும். இதால் மட்டும் வச்சுப்போம். 2 கப்பு.
இது என்ன ஆகும்னா, இது நல்லா பொரிஞ்சு நல்லா கருப்பாக அடியில் போய் உக்காந்துக்கும். அப்புறம் அதை தூக்கி போடக்கூடாது. ஆஹா, மணம் நல்லா இருக்கு. அதோட அப்படியே ஒரு கண்ணாடி ஜாடியில், இதெல்லாம் ஏன் கண்ணாடி பீங்கான்னு சொல்கிறேன்னா, பிளாஸ்டிக்லெல்லாம் போடக்கூடாது. அவங்க போட்டு தராங்கன்னா அதை நீங்கள் வாங்கிங்க, வாங்கிட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் மாற்றிடணும். நீங்கள் எல்லாரும் இந்த எண்ணெயை செஞ்சு பார்த்து முதல்லையே நிறையா செஞ்சிட வேண்டாம். இதை இம்புட்டூண்டு செஞ்சுட்டு அது கொஞ்ச நாள் பாருங்களேன். எனக்கு இப்போ முடி உதிரலை, எனக்கு பொடுகு இல்லை, பேன் இல்லை அப்படின்னு எனக்கு நீங்கள் சொல்லணும்ல. நீங்கள் எல்லாரும் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும்னு தான் அந்த பொண்ணு தாய் வேண்டிக்கிறா. நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்கடா. காட்டில் உள்ள நரி ரொம்ப நல்லதுங்க, நாட்டில் உள்ள நரி ரொம்ப பொல்லாதுங்க. வேலை ரொம்ப வாங்கும், கூலி தர ஏங்கும், பட்டினிய பார்த்து புளிய பம்பிடும். ஐயா சாமி, ஆவோஜி சாமி, ஐயா ஐயா வையா யூ கம்மையா.